ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. ஜீவசக்தி நம்முடன் ஒன்றுபடும் பொழுது வெளி சுற்றுப்புற சூழ்நிலைகளை பற்றி நம்மால் உணர முடிவதில்லை என்றும், தற்சமயம் உள்ள எல்லா செயல்பாடுகளின் நிலைமைகளும் நமக்குள் இருக்கும் தான், அதாவது ஆத்மா என்பதன் அசைவின் மூலமாக மட்டுமே நடைபெறுகிறது என்றும் நாம் அறியலாம். நம்மிலுள்ள ஜீவசக்தியின் இயக்கம் அசைவற்று நமக்குள் ஒன்றுபடும் பொழுது ஞானோதயம் ஏற்பட்டு நம்மால் பொருள்களை நினைவுபடுத்த முடிகிறது. எனவே உணர்வு நிலை அல்லது பேரொளியின் மூலமாகத்தான் நமக்கு ஞாபகம் ஏற்படுகிறது. பேரொளியின் உற்பத்தி நெருப்பில் இருந்தேயாகும். நெருப்பின் உற்பத்தி வாயு அல்லது காற்றிலிருந்தே ஆகும். மூச்சின் தெய்வீக ஜீவசக்தி, நெருப்பு, பேரொளி அல்லது உணர்வு நிலை இவையாவும் நமக்குள் ஒன்றாகும் பொழுதுதான் நமக்கு ஞானோதயம் ஏற்படுகிறது. ஆகவே பேரறிவு அல்லது உணர்வு நிலை என்பது ஜீவசக்தியேதான் என்று தெள்ளத் தெளிவாக அறிகிறோம். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.